இன்றைய பதிவில் குரோதி வருஷத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். அடுத்து தனுசு ராசி. மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாவது பாதத்தில் பிறந்த தனுசு ராசி நண்பர்களே, இந்த வருடம் உங்களுக்கு ஆதாயம் பதினோரு பங்கு, விரயம் ஐந்து பங்கு. அதாவது இந்த வருடம் செவ்வாய் ராஜாவாக வருவதனால் ஆதாயம் பதினோரு பங்கு, விரயம் ஐந்து பங்கு மட்டுமே. ஆகவே நிறைய இந்த வருடம் மிச்சமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் ஏற்கனவே உங்களுக்கு கடன் இருந்தால் கடன் நிவர்த்தியாகும், அதாவது கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருடம் மாணவர்கள் ஓரளவு முயற்சி செய்து நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள் என்பது உறுதி. வேலை கிடைக்காதவர்களுக்கு சிறிது தொலைவிலே வேலைகள் வேலைவாய்ப்புகள் கிடைத்து அவர்கள் சந்தோஷத்தை அடைவார்கள். திருமணமாகாத தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் திருமணம் கைகூடுவது சிறிது கடினமாகத்தான் இருக்கிறது. உங்கள் ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் ஒரு முறை பார்த்து ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதற்குரிய பரிகாரங்கள் செய்துவிட்டு வரவும். அதன் மூலமாக திருமண வாய்ப்புகள் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். அல்லது அடுத்த வருடம் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு வருடம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை செய்யும் இடத்துல பளு மிக அதிகமாக இருக்கும். வேலை பளு மிக அதிகமாக இருக்கும். ஆனால் தொடர்ந்து நீங்கள் வேலை பதிக பளு அதிகமாக இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாமல் வேலையை செய்யுங்கள். அதற்குரிய ஊதியம், அதற்குரிய உயர்வு அடுத்த வருடம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தொழிலதிபர்களுக்கு தொழில் விருத்திக்காக நீங்கள் செலவுக்காக பணம் எதிர்பார்த்திருந்தால் விரைவில் செலவுக்கான பணம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் கடன் தொகை நீங்கள் எதிர்பார்த்தால் கடன் சுமைகள் தீர்ந்து கடன் தொகைகளும் உங்களுக்கு வசூலாகும். விவசாயிகள் எதிர்பார்த்த லாபத்தை அடைவார்கள். முக்கியமாக கொள்ளு பயிரிடுபவர்கள், உளுந்து பயிரிடுபவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். இந்த வருடம் கரும்பு, மஞ்சள் பயிரிடுகின்ற அந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு பெரிய லாபம் கிடைக்காது. என்றால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மகசூல் சிறிது குறைவாகவே இருக்கும். ஆனால் கொள்ளு, மேலும் எள்ளு, மேலும் அந்த உளுந்து தானிய பயிர்கள், பல வகை பயிர்கள் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களுக்கு நல்ல முன்னேற்றம், ஏற்றம் தரக்கூடிய வருடமாக தான் இருக்கிறது. பெண்களுக்கு கடன் வாங்கி வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். மேலும் கணவன்மார்களுக்கு செலவினங்கள் சுப செலவாகவே இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் குருபகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருப்பதனால் வயிற்றில் உஷ்ணம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆறாம் இடத்தில் இருக்கின்ற குருபகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்வையிடுகிறார். தொழில் வளர்ச்சிக்காக, தொழில் விருத்திக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். விரைவில் கடன் சுமைகளும் தீரும்.
உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்திலே குருடைய பார்வை இருக்கிறது. சுப விரயங்கள் நடக்கும். குடும்பத்தில் சுப விரயங்கள் நடத்துவதற்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பார்வையிடுகிறார். உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம், அதாவது உங்களுடைய குழந்தைகளுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற உறவினர்களுக்கோ அல்லது நெருங்கிய இரத்த பந்தம் உடையவர்களுக்கோ திருமணம் கைகூடும். அதற்காக பண உதவிகள் செய்ய வேண்டியிருக்கும் அல்லது பணம் நீங்கள் செலவிட வேண்டியிருக்கும். அதற்குரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமும் அமைதியான சூழ்நிலையுமே இந்த வருடம் இருக்கும். மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதனால் தைரியமாக காரியங்களை சாதித்து வெற்றி பெறக்கூடிய வருடமாக அமைந்திருக்கிறது. மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. குழந்தைகளுக்கு சிறு சிறு உடல் பாதைகள் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சனியுடைய பார்வை என்பது தந்தைக்கு சிறிது திருஷ்டி ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் சிறு பின்னடைவு ஏற்பட்டு பிறகு சரியாகும். மேலும் தந்தையின் தொழிலில் சிறு பின்னடைவு ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஆனால் கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் சனி பகவானுடைய பார்வை இருப்பது செலவினங்களாகும். செலவினங்களுக்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே பயப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. ஏனென்றால் இந்த வருடம் ஆதாயம் பதினோரு பங்கும் விரயம் ஐந்து பங்குமாக இருப்பதனால் ஓரளவு மிச்சமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. செலவுகள் இருந்தாலும் அதற்குரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், மேலும் இந்த வருடம் ஆடி மாதம் மாத்திரம், அதாவது வரக்கூடிய ஆடி மாதத்திலே உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் வருவார்கள். ஆகவே ஆடி மாதத்தில் மாத்திரம் எந்த காரியத்தையும் தொடங்காமல் இருப்பது நல்லது. மற்ற மாதங்களில் நீங்கள் நல்ல நாட்களை பார்த்து காரியங்களை தொடங்கலாம், நன்மைகளை பெறுவீர்கள். இந்த வருடம் தனுசு ராசியிலே பிறந்த மூலம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஒரு முறை நாமக்கல் சென்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்துவிட்டு வரலாம், அல்லது சுசீந்திரம் சென்று அங்கே ஆஞ்சநேயரை வழிபாடு செய்துவிட்டு வரலாம், அல்லது உங்கள் ஊருக்கு அருகிலே அல்லது ஊரிலே இருக்கின்ற ஆஞ்சநேயருக்கு ஒரு முறை அபிஷேகம் செய்து மூலம் நட்சத்திரத்திலே அபிஷேகம் செய்து வடமாலை சாற்றிவிட்டு வாருங்கள். நிச்சயமாக இந்த வருடம் முழுமைக்கும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு முறை ஸ்ரீரங்கம் திருச்சிக்கு அருகிலே இருக்கின்ற திருவானைக்கோயில் ஜலகண்டேஸ்வரரை தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். அங்கே இருக்கின்ற சிவபெருமான் தண்ணீரிலேயே இருக்கிறார். ஆகவே ஜலரூபமாக இருக்கின்ற சிவபெருமானை வணங்குவது மிகவும் சிறப்பானது. மேலும் உங்கள் ஊரிலே ஏதாவது ஒரு விசேஷம் நடந்தால் அதற்கு குடிநீர் தானம் செய்தால் உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். மக்களுடைய மனம் குளிர குளிர உங்கள் வாழ்க்கையும் குளிர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உத்திராடம் உணாபாத்திலே பிறந்தவர்கள் ஒரு முறை பிள்ளையார்பட்டி சென்று விநாயகர் பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். கற்பக விநாயகரை தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். அல்லது உங்கள் ஊரில் இருக்கின்ற விநாயகருக்கு உத்திராடம் நட்சத்திரம் உணவுப்பாத்திலே பிறந்தவர்கள் அபிஷேகங்கள் செய்துவிட்டு வரலாம். அதன் மூலமாக நன்மைகளை பெறுவீர்கள். இந்த பரிகாரத்தின் மூலமாக தனுசு ராசியிலே பிறந்தவர்கள் அறுபத்தைந்து சதவீத நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி.